வணக்கம், நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா Shalom Greentechல தான். களை புடுக்கிறதுக்கு இப்பெல்லாம் ஆட்கள் கிடைக்கிறதே இல்லை. அதுக்காண்டி தான் வந்திருக்கு இந்த power weeder. Diesel engine five point five litre capacity. இதுல ஒரு லிட்டர் டீசல் போட்டீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் சாலிடா யூஸ் பண்ணலாம். பெரிய இடமா இருக்கு, களை புடுங்கைக்கு ஆள் கிடைக்கவே கிடைக்கலன்னா கண்டிப்பா இந்த மிஷின் உங்களுக்கு பெரிய ஹெல்ப்பா இருக்கும். ஏன்னா ஒரே நாள்ல இருபத்தி நாலு பேர் செய்யற வேலையை இந்த ஒரு மிஷின் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துல செஞ்சு முடிக்கும். இந்த மிஷினை ரெண்டு டைப்பா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒன்னு மேனுவலாட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சில பேரால மேனுவலா ஸ்டார்ட் பண்ண முடியாது, அவங்களுக்காக பேட்டரி கொடுத்து செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்கு. கொஞ்சம் வயசானவங்க அவங்க எல்லாம் செல்ஃப் ஸ்டார்ட் மூலமா ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்டில் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் பாத்தீங்கன்னா Kisan craft Indian made. Indian made machines எல்லாம் இப்போ மானியம் கொடுக்குறாங்க. மானியம் பாத்தீங்கன்னா ஜென்ஸ் பேர்ல, அதாவது லேண்டு, சிட்டா, பட்டா, ஆதார் கார்டு, போட்டோஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வர மானியம் கிடைக்கும். அதே இது லேடிஸ் பேர்ல இருந்துச்சுன்னா லேண்டு பிப்டி பர்சன்டேஜ் வரை மானியம் கொடுக்குறாங்க. சிறு குறு விவசாயிகளுக்கான அட்டை வச்சிருக்கவங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் வரை மானியம் கொடுக்குறாங்க. மிஷினுக்கு பாத்தீங்கன்னா மூணு வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.